ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஏரல் பஜாரு. இந்த பஜார் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளத்தினால ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. பஜாரில் வந்து நிறைய பேர் கடை வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் வந்து அரிசி, பருப்பு இதெல்லாம் மக்கள் மறுபடியும் பயன்படுத்த முடியாத அளவுக்கு வீணாக போச்சு. அவங்களோட நிலைமை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அவங்கக்கிட்ட உயிரை தவிர வேறு எந்த வாழ்வாதாரமும் இல்லை. மறுபடியும் வந்து பூஜ்ஜியத்துலேருந்து தான் அவங்களோட வாழ்க்கையை ஆரம்பிக்கணும். அதையெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள், அரிசி மூட்டை இது எல்லாம் வந்து வீணாக போனது எவ்வளோ வந்து குமிச்சு வச்சுருக்காங்கன்னு. தாமிரபரணி ஆறோட பாலம் வந்து உடஞ்சதுனால உடஞ்சிருக்கிறதோட இதையும் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. நான் அதையும் இந்த வீடியோவில் காட்டுறேன். இதையெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு உண்மையாக வேதனையாக இருக்குது. இப்போ நம்ம செய்ய வேண்டியது எல்லாமே வந்து ஒரே விஷயந்தான். அந்த மக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை பண்ணி கொடுக்கணும். ஏன்னா வாழ்வாதாரத்தை இழந்துட்டு தவிக்கிறவங்க இனிமேல் ஆரம்பிக்கிறதுக்கு அவங்கக்கிட்ட எதுவுமே கிடையாது. இனிமேல் தான் ஆரம்பித்து எல்லாத்தையும் அவங்க சரிப்படுத்தணும். எப்படி இவங்க வந்து வாழ்க்கையை மறுபடியும் பூஜ்ஜியத்துலேருந்து தொடங்குவாங்கன்னு நினச்சாலே நம்மளுக்கெல்லாம் மலைப்பாக இருக்குது. ஆனால் அந்த மக்களோட நிலமை அதுதான்.
இப்போ இதெல்லாம் ரொம்ப இந்த வீடுகள்லாம் கீழே உள்ள வீடுகள். சும்மாவே மழை தண்ணி ஊருக்குள்ள ஃபுல்லாக வரும். ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக சோலி முடிஞ்சு.
ம். ஹாஸ்பிட்டல்னா என்ன செஞ்சிருப்பாங்க? எக்ஸ்ட்ரா பாவம்.
ஒன்றும் செய்ய முடியாது.
நான் மொதல் இடம் இதுதானே வந்திருக்கு.
அட்மிட் ஆயிருந்தவங்கலாம் சோலி முடிஞ்சாங்க. எங்கேயும் எவனையும் தூக்கிட்டு போக முடியாது.
மொதல் இடம் இதுதானே வந்திருக்கு.
ம்.
எந்த இடத்துல உடஞ்சது? இந்தா உடஞ்சிருக்குல்ல, இந்தா வருதுங்க.
ம். இப்போ வரைக்கும் தண்ணி கிடக்கல.
நம்ம கடையில் என்ன இருக்கு?
இல்லை, ஃபுல்லாக ஜாமாக இருக்கும். போலீஸ் ஸ்டேஷனே சோலி முடிஞ்சிருக்கும்.
நாம வச்சிருந்த கடையில் என்ன ரெக்கார்டெல்லாம் முடிஞ்சிருக்கு.
போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே தண்ணி தான்.
அப்பா, நம்ம இருந்த கடையில் இப்போ சிவாஜி இருந்த கடையில் இப்போ என்ன இருக்கு?
ம்.
என்ன என்ன நடக்குது? இதோட போயிடும்.
கொஞ்சம் ரைட் சைடு மெதுவா நில்லு. அப்படியே மெதுவா மெதுவா மெதுவா. இந்த ரைட் சைடு அப்படி போ.
சக்தியாக தான் வச்சிருக்காங்க.
இந்த பொருட்களாட்டு எதையாட்டு பாதுகாக்கலாம்.
இது கூட பிரச்சனை இல்லை.
அப்படி லெஃப்ட் போ. லெஃப்ட் யூட்டன் போடு.
இல்லை, மற்ற இந்த ஹார்ட்வேர் இதெல்லாம் பொருட்கள்லாம் போனாலும் பாதுகாக்கிறத வச்சுக்கலாம். சக்தியாக வச்சுருக்காங்க இங்கே.
ம்.
எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் ம்.
ஆமாம், நம்ம கடை தான் சத்தியா தான் இப்போ.
ரெண்டு கடையில் ஒரு கடையே வச்சுட்டானோ?
தெரியல. அரிசியை பாரு.
இன்னும் மேலெல்லாம் வீடா?
மேலே ஃபுல்லாக அது மேன்ஷன். அரிசி எவ்வளோ சோலி முடிஞ்சது.
தேட்டரை
அரிசி எவ்வளோ சோலி முடிஞ்சது.
தேட்டரை பேர்.
கடைசிக்கு கடைக்கு எல்ஐசி போட்டுக்கணுமா? அது அப்படி லாட்டா கலந்துட்டு போல தேட்டரு. போட்டு போட்டோம் போட்டு போட்டு போட்டோம். வாழைப்பழம் அவ்வளோ சோலி முடிஞ்சது.
கூட எப்பவுமே சில நேரம் போய்
இது ஆத்தங்கரைக்கு போ, லெஃப்ட் திருப்பி ஆத்தங்கரைக்கு போ.
அதான் இதெல்லாம் வராக்கடன் மாதிரி போட்டு வச்சு போயிட்டே இருக்காங்க. இப்போ வேற வழி இல்லை.
சொல்றோம் நம்ம கஷ்டம்தான் நமக்கு.
இல்லை இல்லை, கஷ்டம் தான் நம்ம சொல்றதுக்கு இல்லை.
அது உள்ள இருக்கிறவங்களுக்கு நீ என்ன சொன்னாலும் அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும்.
கஷ்டம் இருக்குங்க, இல்லைங்க, வேற வழி இல்லைங்க.
நம்ம அப்படியே வாய் வார்த்தையே சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இல்லை, வேற வழியும் கிடையாது.
வழி இல்லதான், அது அவங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் அது வந்து
கூட இருக்கிறதுக்கு நம்ம சமாதானமாக தான் சொல்ல முடியும்.
சரி நடந்தான் போகணும், போவோம்.
இந்த நிலைமையை எப்படி சமாளிக்க போகிறோம் தான் இருக்கு.
லாஸ்ல ஹெவி லாஸ்ல என்ன செய்ய முடியும்?
ம் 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 ஆ
மொத்தம் இவ்வளவு நாளா சேர்த்து வச்சு செட்டப் வர்றதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். நீ உடச்சிட்டு போயிருக்க.
இந்த இடம் தான் உடஞ்சிருக்கு பார்த்துக்க.
வேணா பாரு, தலையில போய் கிடக்கு உள்ள. ஊர்ல உள்ள எல்லா குப்பையும் வந்து மொத்தமா அடைஞ்சிருக்கு.
ரெக்கார்ட் ஆகுது முதல்ல பார்த்துக்க.
ஒண்ணுமே நமக்கு தெரியாம இருந்திருக்கு பாரு. அங்க இருந்துகிட்டு இவ்வளவு தூரத்துக்குள்ளதான் இருக்கும்.
தெரியாம இல்லை, தெரியாம சிக்னல் இருந்தால் தானே நமக்கு தெரியுது. ம்
ம்
பரவாயில்ல.
பேசிட்டு இருக்காங்கன்னா யார் பாத்து?
எனக்கு சிக்னல்
எடுக்கல, சுத்தமா எடுக்கல.
ஆளுங்க
யாராவது போன் பேசுறாங்களான்னு மட்டும் பாரு.
நிற்கிறாங்க.
அக்டோபர்.